ஐரோப்பிய நாடுகளில் சில கூட்டாக சேர்ந்து 500 கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கக்கூடிய புதிய துரோணா ஒன்றை கண்டுபிடிப்பதில் தீவிரம் காட்ட இருக்கிறார்கள். தமது நாடுகளின் நலன் கருதி இவர்கள் கூட்டாக சேர்ந்து செயல்பட உள்ளார்கள். போலந்து நகரமான கிராகோவில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமைச்சர்கள் கூட்டத்தில் இந்த திட்டம் தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. விலையுயர்ந்த வான் பாதுகாப்பு ஏவுகணைகளுக்கு தன்னியக்க இடைமறிப்பு ட்ரோன்கள் எவ்வாறு பயனுள்ள மாற்றீட்டை வழங்க முடியும் என்பதை உக்ரைன் போர் வெளிக்காட்டியுள்ளது. உக்ரைனின் ஐரோப்பிய நட்பு நாடுகள் அதன் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ளவும் ஆர்வமாக உள்ளன. இராணுவத்திற்காக அதிகம் செலவிடும் நாடுகளான பிரான்ஸ், ஜேர்மனி, இத்தாலி, போலந்து மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகள் முன்னிலையில் நிற்கிறது. பிரித்தானியாவின் லூக் பொல்லார்ட் தெரிவிக்கையில், இது பல மில்லியன் பவுண்டுகள், பல மில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள உறுதிமொழி என்றார். இந்த திட்டம் அஃபெக்டர் ஒன்றை உருவாக்கும் என்று நாங்கள் உண்மையிலேயே நம்புகிறோம், 12 மாதங்களுக்குள் உற்பத்தி செய்யப்படும் என்றார். தன்னியக்க தளங்கள் என்பவை சுயாதீனமாக முடிவெடுக்கும் திறன் கொண்ட ஆளில்லா அமைப்புகளாகும். இராணுவ மொழியில் அஃபெக்டர் என்பது ஒரு விளைவை உருவாக்கும் ஒரு அமைப்பின் கூறுகளாகும். இந்த இரண்டையும் லீப் என்றே அடையாளப்படுத்துகிறார்கள். இதன் முதல் திட்டம் 2027ஆம் ஆண்டுக்குள் வழங்கப்படும் என்று பிரித்தானியா அரசு ஒரு தனி அறிக்கையில் தெரிவித்துள்ளது. போலந்து பாதுகாப்பு அமைச்சர் விளாடிஸ்லாவ் கொசினியாக் கமிஸ் தெரிவிக்கையில், ட்ரோன் அடிப்படையிலான தாக்குதல் திறன்களின் கூட்டு மேம்பாடு, குறைந்த செலவு, கூட்டு உற்பத்தி மற்றும் குறைந்த விலை ட்ரோன் எஃபெக்டர்கள் மற்றும் பேலோடுகளின் கூட்டு கொள்முதல் ஆகியவற்றில் நாங்கள் சமீபத்தில் கையெழுத்திட்டுள்ளோம் என்றார். இதுதான் நமது காலத்தின் சவால். தொழில்நுட்பங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன. நாம் மிக விரைவாக பதிலளிக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஐரோப்பிய கண்டத்தை பாதுகாப்பதில் அமெரிக்காவின் அர்ப்பணிப்பு குறித்த ஐரோப்பிய தலைவர்களின் சந்தேகங்கள் அதிகரித்து வரும் நிலையில் பாதுகாப்பு திறன்களை அதிகரிக்க ஒருங்கிணைந்து செயல்பட முடிவு செய்துள்ளனர்.